ஒரே நாள்ல ஒரு மனுஷன் கோபுரத்துக்கும் போவான், குப்பை மேட்டிற்கும் போவான்றதுக்கு உதாரணம் நம்ம ஜூலி தாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் வரைக்கும் ஜூலின்னு ஒரு ஆள் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. ஒரே நாள்ல நாடு முழுவதும் பிரபலமானாங்க. ஆனா அந்த மொத்த புகழையும் bigg boss வீட்டுல வச்சு தொலைச்சிட்டாங்க. இறுதியா மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு வெளியேறினாங்க. கமலஹாசன் கூட இந்த நாற்பது நாட்களை வச்சு அவங்கள பத்தி முழுசா முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. இந்த நிலையில ஜூலி வெளியேறினதுக்கு அப்புறம் பிக் பாஸை ஒரு எபிசோட் விடாம பார்த்தாங்களாம். அதனால ரொம்பவே கலங்கி போனாங்களாம். bigg boss வீட்டுல எந்த தொடர்பும் இல்லாததால தன்னோட நடவடிக்கைகளை உடனே திருத்திக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த வீட்லயே தான் தான் வயதுல சின்னவங்கன்றதால மத்தவங்களோட ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டி இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தன்னோட நடவடிக்கைகளுக்கு வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் உண்மையா நடந்துகிட்ட ஓவியாக்கு பொதுமக்கள் கிட்ட கிடைச்ச வரவேற்பை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்களாம். ஜல்லிக்கட்டுல கிடைச்ச முதல் வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டேன்னா பிக் பாஸ்ல கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க தவறிட்டேன். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, உண்மையான ஜூலி யாருன்னு காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.